2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான் 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். கன்னிராசி புதன் தசை, புதன் மகாதசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யுமா? இந்த 2025-26 எப்படி இருக்கும் தசா ரீதியாக? கிரக பயிற்சிகள், குரு பயிற்சியானது சனி பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி. அதாவது ராகு 6ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல கேது, 7ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல குரு. இந்த 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் கோச்சார கிரகங்கள், அதாவது மாதக்கோள்கள், இது மாதிரியான கிரக பயிற்சிகள் இந்த தசாபுத்தி ரீதியாக புதன் தசைக்கு என்ன பலன்களை கொடுக்கும்? ஏன்னா 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துல, குரு இருக்கக்கூடிய வீடு புதனுடைய வீடு, தொழில் ஸ்தானம். அதே மாதிரி சனி பகவானும் வந்து 7ஆம் இடத்துல 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு கோச்சார ரீதியாக நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன கொடுக்கும்? புதன் தசை எப்படி இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும், எப்படி இருந்தால் கெடு பலன்களை கொடுக்கும்?
ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் புதன். ஏன்னா லக்னாதிபதி, இந்த ராசியாதிபதி, இந்த ராசிக்கு கெடுக்க மாட்டார். 10ஆம் அதிபதியாக வர்றதுனால கெடுக்க மாட்டார். நல்ல பலன்கள் கன்ஃபார்மாக உண்டு. புதன் தசையில் அந்த அளவுக்கு நெகட்டிவான பலன்கள் கிடையாது. இது இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயது காலகட்டத்தில் வரும்? உத்தரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு தசாபுத்தி பார்த்தீங்கன்னாக்கா 60 வயசுலேருந்து 90 வயசுக்குள்ளே வரும். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் 60 வயசுலேருந்து 90 வயசுக்குள்ள உங்களுடைய தசாபுத்தி இருப்பை பொறுத்து இந்த புதன் தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இப்போ 60 வயசுலேருந்து 90 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, புதன் தசை நடக்குது. ஒரு சிலருக்கு வந்து குரு பெயர்ச்சியானது நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சனி பகவானுடைய பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு சிலருக்கு நல்லாவும் இருக்குது. அதாவது தசா புத்தி நல்லா இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்லாவே இருக்குது, பரவாயில்ல, ஏதோ வீடியோ பார்க்குறேன் பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த தசை அப்படிங்கிறது புதன் தசை அப்படிங்கிறது இந்த ராசியாதிபதி தசை, 10 குடையவன் தசை. இதே லக்கணமாக வந்தால் உங்கள் லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து புதன் தசை பண்ணுது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவாக சொல்லிவிடுவோம் எதுவாக இருந்தாலும். ஏன்னா நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. நெகட்டிவ் அப்படிங்கிறது எதுக்குன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு, நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களுக்கு, நல்லா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது சொல்லணும் இல்லையா? உங்களுடைய தசா புத்திக்கு என்ன நடக்கும், இப்படி இருந்தால் கஷ்டத்தை தான் கொடுக்கும்னா கஷ்டத்தை தான் கொடுக்கும்னு சொல்ல முடியும். இப்படி இருக்குது நல்லது கொடுக்கும் அப்படின்னா நல்லது கொடுக்குன்னு தான் சொல்ல முடியும். கஷ்டப்படுறவங்க தான் நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க. அதனால கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோமே தவிர அதை நெகட்டிவாக சொல்லலை, இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலை. எதிர்வரக்கூடிய காலங்கள் இந்த புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்தா எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்களை கொடுத்தா எப்படி நீங்கள் எடுத்துக்கலாம், எப்படி அந்த நீங்கள் தொழில் வேலை வாய்ப்பெல்லாம் நீங்கள் நகர்த்திட்டு போகலாம் அப்படின்றது தான். ஏன்னா புதன் தசை உங்களுக்கு நல்லாவே இருக்குது, ஒரு சில பேருக்கு நல்லாவே இருக்குது, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு தசை நல்லா இருக்குது. கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல சனி, அந்த சனி பயிற்சிக்கு ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க, ஆனால் நல்லா இல்லை, எனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குது. ராகு கேது பயிற்சியாக நல்லா இருக்குன்னு பார்த்தா அதுவும் நல்லா இல்லை, குரு பயிற்சியாவது நல்லா இருக்குன்னு பார்த்தா அதுவும் நல்லா இல்லை, ஏதோ கஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு, எந்த வித வளர்ச்சியும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு அவயோகத்திலேருந்து தசை பண்ணணும்னு அர்த்தம். இப்போ இந்த லக்னம் மட்டும் இல்லாமல் வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு இப்போ வந்து நல்லது நடக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இந்த புத பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், பிஸ்னஸ்ஸு எல்லாமே ஓரளவுக்கு நல்ல கட்டத்தில் போயிட்டே இருக்கும். அதுவும் மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட வளர்ச்சி, அதாவது வாரிசுகளோட வளர்ச்சி அதுவும் நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வளர்ச்சி ஏதோ வருது, வருமானம் வருது, சேமிப்பாகுது, பசங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு போயிட்டே இருக்கும். இருந்தாலும் மனசளவில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். புதன் தசைங்கிறது 10 குடையவன் தசை, ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் கஷ்டத்தை வச்சுன்னு வரும். அது எப்போ வைக்கும் அப்படின்னாக்கா அஷ்டம சனி காலகட்டத்தில் தான் வைக்கும், ஏழரை சனி காலகட்டத்தில் தான் வைக்கும். இப்போ ஏழரை சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. அப்போ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதாவது தசை நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கு சரி, கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ புதன் தசை ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு கஷ்டத்து மேலே கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய லக்கணமாக வந்து இந்த ராசிக்கு அவயோகம் செய்யக்கூடிய லக்கணமாக வந்து அந்த லக்கணத்தில் வந்து இவர் புதன் இருந்து தசை பண்ணுவார். இல்லை வேற லக்கணமாக இருந்தால் அந்த லக்கணம் வந்து அந்த லக்கணத்துக்கு வந்து அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல மறைவு ஸ்தானங்களில் இருந்து இந்த புத பகவான் தசை நடத்துச்சுனாக்கா டோட்டலாக மறைஞ்சிச்சு. இப்போ ராசிக்கு நல்லா இல்லை, உங்கள் லக்கணத்துக்கும் நல்லா இல்லை. அதாவது மறைவு ஸ்தானம் அப்படின்னாக்கா 6, 8, 12 மறைவு ஸ்தானம். இன்னொன்று வந்து ராகு கேதுவோடு சேர்றது, சூரியனோட போய் அஸ்தங்கமாகிறது, இல்லை வக்கரமாகிறது. இந்த ராசிக்கு கொடுக்க வேண்டிய பலனை வக்கரமாயிடுச்சுன்னா கொடுக்காது, பலனை மாற்றி கொடுத்துரும். இப்போ ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி இல்லையா இந்த ராசிக்கு, அப்போ தொழில் வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகும். 60 வயசுக்கு மேலே என்ன வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்கலாம். ஒரு சில பேர் தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க வேலையை விட்டுட்டு. ஒரு சில பேர் மாச சம்பளத்தில் ஏதோ ஒரு கம்பெனியில் தனியார் துறையில் இருப்பாங்க. இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் பஞ்சாயத்து கொடுத்துருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னாக்கா அது வந்து மறைமுகத்தில் இருந்து தசை பண்ணுறதுனால தான். அதே ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மறைமுக சுப தொடர்பில் இருக்கும் இந்த புதன் தசைங்கிறது. எப்படின்னாக்கா ராசிக்கு 3, 6, 8, 12 மறையக்கூடாது. அதே அவயோக லக்கணமாக வந்து அந்த லக்கணத்துக்கு புதர் பகவான் நன்மை செய்யாத லக்கணமாக வந்து அந்த லக்கணத்துக்கு இந்த புத பகவான் 3, 6, 10, 11 இருந்துச்சுன்னா சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ராசிக்கு நன்மை செஞ்சிருவார் எப்படி இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த லக்கணத்துக்கு வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு அவயோகர் இந்த புத பகவான் வச்சிங்களேன், அந்த அவயோகம் செய்யக்கூடிய கிரகம் 3, 6, 10, 11 இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா 17 வருடம் நல்லா இருக்காது. முதல் 10 வருடம் நல்லா இருக்கும்னு எடுத்துக்கலாம், வேற வழி இல்லாமல். ஆனால் பின்னாடி வரக்கூடிய 7 வருடம் இருக்கு இல்லையா, அது கெடுத்து விட்டுரும். அது எங்கே கெடுக்கும் அப்படின்னாக்கா புதன் தசை செவ்வாய் புத்தியில உங்களுக்கு ஆரம்பிக்கும் பிரச்சனை. செவ்வாய் புத்தி ஆரம்பத்திலேயே ஒரு சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கறதும் இருக்குது, இல்லை செவ்வாய் புத்தி சென்டர் பகுதியில் கொடுக்கறதும் இருக்குது. அங்கேருந்து உங்களுக்கு வருமானம், வேலை வாய்ப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகினே வரும். கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது பின்னாடி வரக்கூடிய 7 வருடங்கள், 10 வருடம் முடிஞ்சு 11வது வருடத்துலேருந்து 17 வருடங்கள் அந்த புதன் தசையில் அந்த 7 வருடத்தில் இருக்கக்கூடிய தசா நடத்தக்கூடிய புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள், புத பகவானுக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் புதன் தசை, செவ்வாய் புத்தி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கு அப்புறம் ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, எதுவுமே நல்ல பலன்களை கொடுக்காது. இத்தனைக்கும் புத பகவானுக்கு நட்பு கிரகம் தான் சனி புத்தியும் நட்பு தான், குரு வந்து பகை கிரகம். அந்த சனி பகவானுடைய புத்தி இருக்கு இல்லையா கடைசி, அதில் இன்னும் மோசமாக பண்ணிட்டு இருக்கும். 15 வருடங்கள் கூட ஒரு சில பேருக்கு நல்லது பண்ணிட்டு அந்த சனி புத்தியில ரொம்ப மோசமாக பண்ணுறதும் இருக்கு. அதாவது புதன் தசையில புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறையக்கூடாது புத பகவானுக்கு. புத பகவானுக்கு மறைஞ்சிச்சு, லக்னத்துக்கு மறைஞ்சிச்சு அப்படின்னாக்கா, மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுனாக்கா அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் கஷ்டத்தை கொடுத்துரும். அது என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ, 6ஆம் ஆதிபத்தியம் வாங்கியிருந்தா 6 கூடைய நட்சத்திரம் இல்லை 6ஆம் அதிபதியோட வீட்டில் இருந்துச்சுனாக்கா கிட்டத்தட்ட அது கடன் பிரச்சனை, நோய் நொடி அது மாதிரி கொடுத்துரும். இல்லை 4ஆம் இடத்தோட இருந்துச்சுனாக்கா வேலை வாய்ப்பில் பிரச்சனை வைக்கும். 10ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டிருந்துனாக்கா தொழில் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கு, என்ன ஆதிபத்தியத்தோடு சேர்ந்து மறைவு ஸ்தானங்களில் இருக்கோ அந்த ஆதிபத்தியம், அந்த காரகத்துவம் இப்போ பாதிக்கும். அதனால தான் ஒரு சில பேருக்கு வந்து கடன் பிரச்சனை வர்றது, தொழிலில் பிரச்சனை வர்றது, வேலை வாய்ப்பில் பிரச்சனை வர்றது. ஒரு சில பேருக்கு வேலை போச்சுன்னா வேலை அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, வேலை கிடைச்சாலும் அதில் நிம்மதி இருக்காது. இது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் சொல்லிக்கலாம். கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம், நம்ம அள்ளி கொட்டலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு ஏன் கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். நல்லா இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும், தசை நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்லாவே போயிட்டுருக்கும். கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு தான் நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறோமே தவிர ஏன் கஷ்டத்தில் இருக்கிறீங்க. ஏன்னா கோச்சார ரீதியாக இப்போ ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, குரு பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, sani peyarchi நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இது ஏன் நல்லா இல்லை, இதை வந்து தேடி தேடி பார்ப்பாங்க இல்லையா, எதுக்கு இது மாதிரி ரொம்ப கஷ்டத்தையே கொடுக்குது, இதுலையாவது மாறுமா, ராகு கேது பெயர்ச்சிலையாவது மாறுமா, குரு பெயர்ச்சிலையாவது நமக்கு வாழ்க்கை மாறுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இன்னமும் மாறாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த தசைகள் தான். இந்த தசையினால உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள். மற்றபடி புதன் தசை அப்படிங்கிறது பெருசாக கெடுக்காது, கெடுக்கிற அமைப்பில் வராது. ஏன்னா தொழில் சாணாதிபதி இல்லையா, தொழிலில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுத்துனே இருக்கும். நிலையான தொழில் இருக்காது, நிலையான தொழில் இருந்தால் கூட அதில் வருமானம் இருக்காது, அது மாதிரி பண்ணி விட்டுரும். மறைமுக சுப தொடர்பில் இருந்தாலும் சரி, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து ஒரு சில பேர் வந்து புதன் தசை 17 வருஷமும் நல்லா இருந்ததை நான் பார்த்துருக்கிறேன். 17 வருஷமும் சிறப்பான ஏற்றங்களை கொடுத்தது பார்த்துருக்கிறேன். இருந்தாலும் உங்களுடைய வாரிசுகளுக்கு தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். இந்த புதன் தசையில் யாருக்காவது நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா, அதாவது கடன் பிரச்சனை இருந்ததுனாக்கா கம்மியாகும். ஏன்னா 6ஆம் அதிபதி இப்போ 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது கொஞ்சம் கம்மியாகும், கடன் பிரச்சனைகளை கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். ராகு வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேலை ரீதியாக ஓட வச்சுன்னு இருக்கும். எங்கேயோ ஒரு வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, வெளிநாடு இல்லைன்னா வெளியூர், இது மாதிரி அதிகப்படியாக பயணங்களை கொடுத்துனே இருக்கும். அப்போ வேலையில் நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, அப்போ வருமானம் வரும், ஒரு கடன் பிரச்சனை அடையும், நோய் நொடி பிரச்சனைகள் கம்மியாகும். இதே தொழில் சாணத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய வாரிசுகளுக்கு தொழில் வளர்ச்சி இல்லைன்னா வேலை வளர்ச்சி, வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த குரு பகவான் கொடுக்கும். இது வரைக்கும் ஜென்ம ராசியில கேது பகவான் இருந்து நிறைய தூக்கம் இல்லாத பிரச்சனைகள்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ 12ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, உங்களுக்கு பஞ்சமே கிடையாது, நிம்மதியான உறக்கம் வரும், அது இல்லாத மன அழுத்தம் இருக்காது. அது மாதிரி உங்களுக்கு அந்த கேது பகவான் கொடுப்பார். இது வந்து கோச்சார அமைப்பில் உங்களுக்கு தசா புத்தி அப்படிங்கிறது இந்த புதன் தசை உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குமா, கெடு பலன்களை கொடுக்குதா? தசாபுத்தி அப்படிங்கிறது இந்த புதன் தசை அப்படிங்கிறது 10ஆம் அதிபதி தசை, ராசியாதிபதி தசை. உங்கள் லக்கணத்துக்கு இதே லக்கணமாக இருந்தாலும் சரி, வேற லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்து யோகத்தை கொடுத்து கொண்டு இருந்தால் இப்போ பிரச்சனை வராது. அஷ்டம சனியில் தான் உங்களுக்கு பிரச்சனை.
அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அது வரைக்கும் நல்லாவே இருக்கும். கடந்த 2 வருஷமாக நல்லா இருந்திருக்கும், அடுத்து வரக்கூடிய 2 வருஷமாக நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து அவயோக பலன்களை கொடுத்து கொண்டு இருந்தால் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. முதலீடுகள் தவிர்ப்பது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வயதான காலகட்டத்தில் வரக்கூடிய தசை, இந்த புதன் தசை உங்களுடைய வாரிசுகளுக்கு நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். குடும்பத்தில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறது. அது மாதிரி என்னென்னலாம் குறைகள் இருக்கோ அந்த குறைகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும் இந்த காலகட்டங்களில். இந்த புதன் தசையில் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 60 வயசுலேருந்து 90 வயசுக்குள்ள, 30 வருஷமான்னு கேட்காதீங்க, இந்த 30 வருஷத்துக்குள்ளதான், இந்த வயசுக்குள்ளதான் உங்களுக்கு இந்த புதன் தசை அப்படிங்கிறது நடைமுறைக்கு வரும். இந்த காலகட்டங்களில் இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களும் இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.